வணக்கம் உழவன் மகடு நேயர்களே, அறிஞர் அண்ணா எழுதிய வேலைக்காரி என்னும் நாடகத்தினை தொடர்ந்து சுவைத்து வருகின்றோம். அவ்வகையில் காட்சி 40இல் மூர்த்தி அமிர்தத்தை காண அவங்களுடைய வீட்டிற்கு செல்கின்றான். அங்கு வீடு எரிந்து அமிர்தமும் எரிந்து விட்டாள் என்ற செய்தி கேட்கின்றான். இப்பொழுது காட்சி 41. இடம் ஹரிஹரதாஸ் ஆசிரமம். இருப்போர் மூர்த்தி, ஹரிஹரதாஸ், சுந்தரகோஷ். அமிர்தத்தின் முடிவை அறிந்த மூர்த்திக்கு தன் ஆவியின் துடிப்பை அடக்க முடியாதவனாகி சாந்தி வேண்டி ஒரு ஆசிரமத்தில் சேருகிறான். அந்த ஆசிரமத்திற்கு குரு ஹரிஹரதாஸ் ஓ என்று பெயர். ஓ தொடாதேயப்பா தொடாதே. பாழும் பணத்தை தொட்டு பாபக்கரை ஏறியுள்ள உன் கரங்களால் பரமனின் கோயில் படிக்கட்டுகளில் ஏறி இறங்கும் இப்புனித பாதங்களை தொடாதே குழந்தாய். ஆசிரமத்தின் விதிகளை அறிவாயா என்றார் ஹரிஹரதாஸ். அறிவிக்கப்பட்டேன் தேவா என்றான் மூர்த்தி. உன் சொத்துக்கள் யாவும் ஆசிரமத்துக்கு சேர வேண்டும் என்று பத்திரத்தில் கையொப்பமிடச் சித்தமா? உத்தரவை எதிர்பார்க்கின்றேன் தேவா. ஆசிரம ஆட்களை பார்த்து அழைத்து போய் அனுமதிச் சடங்குகளைச் செய்யுங்கள். சுந்தரகோஷ், இனி நாம் செல்வோமா மந்திராலோசனை சபைக்கு என்றார் ஹரிஹரதாஸ். அதற்கு சுந்தரகோஷ் ம் என்றார். காட்சி 42. இடம் வேதாச்சல முதலியார் வீடு. இருப்போர் பரமானந்தன், மணி, வேதாச்சல முதலியார், சரசா. பரமானந்தன், கேட்டாயா மணி, குடியன் வெறியன் கூத்திக்கள்ளன் என்று ஊரார் பேசிக்கிறதைக் கேட்டு மானம் போகுதாம் மாமாவுக்கு. நல்ல மாமனாருன்னா கோபமில்லை வந்திருக்கணும் பரமானந்தா என்றான் மணி. அதற்கு வேதாச்சல முதலியார், கோபம் வராமலா இருக்கு? எங்கய்யா வந்தது கோபம்? இல்லை தெரியாமத்தான் கேட்கிறேன், எங்கே வந்தது கோபம்? கோபம் வந்திருந்தா அப்பவே கன்னத்திலே ரெண்டு அறை கொடுத்து கேட்டிருக்க மாட்டாயிலா? இவ்வளவு பெரிய பிள்ளையை நான் அடித்து திருத்தணுமா என்றார் வேதாச்சல முதலியார். என்னது, பரமுவையா அடிக்கச் சொன்னேன்? ஆளப்பாரு, குடியன் வெறியன் அப்படி இப்படின்னு திட்டுறானே, அவனையல்லவா கன்னத்திலே ஒரு அறை கொடுத்து கேட்டிருக்கணும். ஏண்டாப்பா, ஊரிலே உலகத்திலே நடக்காதது என்னடா நடந்து போச்சு புதுசா? குடிக்கிறான் குடிக்கிறான்னு சொல்றியே, யார் வீட்டு காசு? அரைஞ்சன்னா என்று அல்லவா கேட்கணும் என்றான் மணி. அதற்கு டேய் டேய் யாரையடா என்றார் வேதாச்சல முதலியார். ம்ஹும், உங்களையல்ல, அந்த மாதிரி நீங்கள் அவன்களை கேட்டிருந்தீங்கன்னா சரியான மாமனாருதான். அப்படிக் கேள் மணி. அந்த மரமண்டையில ஏர்ற வரைக்கும் கேள். உங்க நியாயம் இருக்கே. நான் ஒரு மடையன் என்றார் வேதாச்சல முதலியார். இப்ப சொன்னீங்களே, அது சரியான வார்த்தை என்றான் மணி. மணி, அங்கென்னப்பா பேச்சு? நான் குடிகாரன், சூதாடி, கூத்திக்கள்ளன் இவ்வளவுதானே? இதைப் பற்றி இந்த ஆசாமி இன்னும் பேசினா நான் கொலைகாரனாக வேண்டியதுதான். தீர்மானமாய்ச் சொல்லிடு அதை. அடப்பாவி, இவ்வளவு தூரம் வந்துட்டியா? குடியைக் கெடுத்துச் சொத்தைப் பாழாக்கி என் மானத்தையும் வாங்கிட்டே. இனிமே அது ஒன்றுதானே பாக்கி, அதையும் நடத்திடு. நாயைக் குளிப்பாட்டி நடுவீட்டில் வைத்தா அது லொல் லொல்லுன்னுதான் குலைக்கும் என்றான் மணி. அப்பா பரமு, உனக்கு கோடி நமஸ்காரம். நீ என் வீட்டில் குடித்தனம் பண்ணது போதும். உன் பெண்டாட்டியை அழைச்சிக்கிட்டு போயிடப்பா வீட்டை விட்டு. உன் முகத்திலே விழிக்க இஷ்டமில்லே. எனக்கும் அதே தீர்மானம்தான் என்றான் பரமானந்தன். அப்போ புறப்படு என்றான் மணி. இரு மணி, என் பெண்டாட்டியை இவன் வீட்டிலே விட்டுட்டு போறதுக்கு நான் என்ன அவ்வளவு மானங்கெட்டவனா? ஏய் சரசா, என்னடி இளிக்கிறே? பார்த்தியா மணி, பத்தினி ஆக்ட் தத்ரூபமா இல்லை? இந்தாடி சரசா, உன் நகையெல்லாம் கழட்டி உங்க அப்பன் முகரையில எறிஞ்சிட்டு வா என்று சொன்னான். எங்கே என்றாள் சரசா. வா என் பின்னாலே, அப்புறம் தெரியும். அப்பா, என்ன இது? என்னை எங்கே போகச் சொல்றீங்க என்றாள் சரசா. போம்மா உன் புருஷனோடு. ஒரு வேளை உன் புருஷன் பொண்டாட்டி தனி குடித்தனம் பண்ணினா புத்தி வரும்னு சொல்லுவாங்க. அப்பா, என்னை இப்படி நிர்கதியா விடலாமா? நான் என்னம்மா செய்யறது? எல்லாம் விதிப்படி நடக்கட்டும். என்னால் ஆன வரைக்கும் சொல்லி பார்த்தேன். துளியாவது கேட்கிறானா என் பேச்சை? ஒரே மகன், ஒரு சொல் தாங்காமல் வீட்டை விட்டே போயிட்டான். அடடா, என்ன கருணை மகன் மேலே! இவருதாம்பா அந்த காலத்தில தசரத ராசாவாக இருந்தாரு என்றான் மணி. அட சும்மா இர்றா அனுமாரே. அம்மா, இனிமேல் இந்த வீட்டிலே இருந்தா நான் தூக்கு போட்டு கொண்டுதான் சாகணும். பார்த்தியா மணி, மகாகணம் பொருந்திய மாமனார் அவர்கள் மரக்கிளையில் தொங்கப் போகிறார்களாம். மங்களகரமான ஆரம்ப தேதியை எதிர்பாருங்கள் என்றான் மணி. டேய், இனிமே ஏதாவது பேசினீங்க உதைதான் விழும். வீட்டை விட்டு போங்கடா கழுதைகளா. மணி பைத்தியம், கழுதையாம் என்றான் பரமானந்தன். மணி அதற்கு சொல்கின்றான், கழுதையாம். யாரு கழுதை? வேதாச்சலத்தை அடிக்கிறான். அதற்கு வேதாச்சலம் டேய் டேய் என்கிறான். சரசா அப்பா அப்பா என்கிறாள். என்னடி வேஷம் போடுறே, மானம் போகுதே, நடடி வெளியே என்றான் பரமானந்தன். காட்சி 43. இடம் ஹரிஹரதாஸ் ஆசிரமம். இருப்போர் ஹரிஹரதாஸ், சுந்தரகோஷ், மூர்த்தி.
இன்று மந்திராலோசனை சபைக்கு வர ஏன் இவ்வளவு தாமதம்? என்றான் ஹரிஹரதாஸ். அதற்கு சுந்தரமூர்த்தி, உமது சீட கோடிகள் நித்ராதேவியுடன் விளையாட இவ்வளவு நேரமாயிற்று. இந்த தொல்லைக்காக வேறு எங்கேயாவது போய்விடலாமென்றால் கேட்டால்தானே? கரும்புத் தோட்டத்தை விட்டு காடுமேடு சுற்றுவதா? பேதமை சுந்தரி, பேதமை. எனக்கு இங்கு என்ன குறை? பரலோக உபதேசம் செய்ய பூ தர்ப்பணத்திற்குப் பக்தர்கள் சிருங்கார கனிரசம் தர நீ ஆசிரமம் அமைத்துக் கொள்ளாவிட்டால் இந்த ஆனந்தம் ஏதடி இந்த ஆனந்தம்? கிளியே, மோகனாங்கியே, துள்ளும் மதவேல் கணையாலே தொல்லை மிக அடைந்தேன் பலகாலே. வா, நாம் இன்ப மாளிகைக்குச் செல்வோம் என்றான். இக்காட்சியை மூர்த்தி கண்டு விடுகின்றான். மூர்த்தி, ஆ! கபட வேஷதாரியே, காமுகா! பகலிலே யோகியாகவும் பாதி ராத்திரியிலே போகியாகவும் பெண்டாட்டியோடு வாழ்கின்றாய். ஆஹா, இது இப்படி பேடிப் பயலே! ஆசிரமமா இது? மோட்ச ராஜ்யத்திற்கு சாம்ராஜ்யத்திற்கு பயிற்சி கூடமா? பரமனின் பாதாரவிந்தத்துக்கு பாதை காட்டும் சன்மார்க்க ஸ்தாபனமா? அடே ஊரை ஏய்க்கும் உன்மத்தா! உனக்கு கையிலே ஜபமாலை, வெள்ளியிலே யோகத்தண்டு, புலித்தோல் ஆசனம், பொற்பாத குறடு. நாட்டின் நன்மதிப்பைக் கெடுக்கும் நயவஞ்சகப் பதரே, ஏன் நடுங்குகிறாய்? கொலைக்குத் துணிந்த துஷ்டனா நீ? பஞ்சமா பாதகத்தை பயமின்றிச் செய்யத்தான் இந்த பண்டார வேஷமா? பாவி, பகல் வேஷக்காரா, பாமரரை ஏய்த்துப் பிழைக்கும் பரம சண்டாளா, நீ இருந்தால் என்ன, இறந்தால் என்ன? மூர்த்தி ஹரிஹரதாசை கொலை செய்து விடுகிறான். சுந்தரகோஷ் கொலை, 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 கொலை என்று சொல்கின்றான். மூர்த்தி பிடிபடுகிறான். காட்சி 44. இடம் பழக்கடை. இருப்போர் டிரைவர் அமிர்தம், பழக்கடைக்காரர். எரியும் வீட்டிலிருந்து தப்பி வந்த அமிர்தம் ஒரு லாரியில் யாருக்கும் தெரியாமல் ஏறிக்கொண்டு வரும்போது லாரி டிரைவர் பார்த்து விடுகிறான். ஏய், யாரடி திருட்டுக் கழுதை, இறங்கடி என்றான் டிரைவர். ஐயா, நான் ஒரு அனாதை. எங்க வீடு எரிஞ்சு என் தாய் தகப்பனார் அதில் எரிஞ்சு போயிட்டாங்க என்றாள் அமிர்தம். ஐயோ பாவம். ஏம்மா, எங்க கடை பழங்களை எடுத்துக்கிட்டு போய் தெருவில் விற்றுக்கிட்டு வர்றியா? ஏதாவது சம்பளம் போட்டு தர்றேன். ஆகட்டும் ஐயா. காட்சி 45. இடம் குடிசை. இருப்போர் சரசா, பரமானந்தன், மணி. சரசாவும் பரமானந்தனும் மணியும் ஒரு குடிசைக்குள் செல்கின்றனர். அதற்கு சரசா, இனிமே இதுதான் நம்ம வீடு. பங்களா இல்லை, மாடி இல்லை, வராண்டா இல்லை, தோட்டம் இல்லை. அட தோட்டம் இருக்குப்பா, அதிலே புஷ்ப செடிகள் கிடையாது, பாம்பு புற்று இருக்கும் என்றான் மணி. சரசா, இந்த தோண்டியில் ஒன்று எடுத்துக்க. இந்த கிணத்திலிருந்து மடமடவென்று தண்ணி இறைச்சி கொட்டு என்றான் மணி. அதற்கு சொல்கின்றான் பரமானந்தா, இந்த பூட்ஸை கண்ணாடி போல் பாலிஷ் பண்ணு. வேலையெல்லாம் முடிந்த பிறகு இதைச் சாப்பிடு. நடக்கட்டும் நான் சொன்ன வேலைகள் என்றான் பரமானந்தன். சரசா போகிறாள். மணி, தகப்பன் செய்த குற்றத்திற்கு இவள் என்றான் பரமானந்தன். அதற்கு, தந்தை செய்த தவறுக்காக இவளை ஏன் வதைக்க வேண்டும் என்கிறாய் ஆனந்தா? நமது திட்டத்தை மறந்துவிட்டாயா? தடுமாற்றம் ஏற்பட்டால் மரக்கிளையில் தொங்கிய உன் தந்தையை நினை. சரசா மண்பானையை தவறி கீழே போட்டு விடுகிறாள். இதே குற்றத்தை அமிர்தம் செய்திருந்தால் சாட்சாத் பத்ரகாளியாகி விடுவாள் தர்மபத்தினி சரசாதேவி என்றான் மணி. உடனே பரமானந்தன், சரசா இந்தா, மார்க்கெட்டுக்கு போய் சமையலுக்கு வேண்டிய காய்கறிகளை வாங்கி வா. காட்சியளி. நானா? உன் தாதியை அனுப்புகிறாயா? நீ அன்னக்காவடி ஆனந்தனின் மனைவி, அல்லி ராணியல்ல என்றான் பரமானந்தன். உனக்கு வேலை கிடைக்கும் வரை உன் மனைவி பக்கத்து மார்க்கெட்டில் காய்கறிகள் விற்று வர வேண்டும் என்றான் மணி. என்னை ஏன் இவ்விதம் சித்திரவதை செய்கிறீர்கள்? என்னை இக்கிணற்றிலே பிடித்து தள்ளிவிடுங்களேன் என்றாள் சரசா. அதற்கு மணி, ஆனந்தா இந்தா என்றான். பரமானந்தன், என்ன அது என்றான். மணி காய்கறி என்று கொடுத்தான். சரசாவை நோக்கி, இந்தா தூக்கு கூடை, நட. சரசா காய்கறி கூடைகளை தூக்கி கொண்டு செல்கிறாள். காட்சி 45 இத்துடன் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்து காட்சி 46இல் பயணிப்போம் என்று கூறி சந்திப்போம் என்று கூறி மீண்டும் தொடர்ந்து கடப்பாட்டில் உங்கள் உழவன் மகடு முனைவர் சாரதா சுப்பிரமணி. நன்றி, வணக்கம்.